நண்பர்களே, நீங்க இப்போ இதை பாக்குறீங்கன்னா இந்த நொடியில பிரபஞ்சம் உங்களிடம் நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சாதாரண வார்த்தைகள் அல்ல. நீங்க கடந்த காலத்துல மனசுக்குள் ஏறக்குறைய ஒவ்வொரு கேள்வியையும் விடையில்லாம தாங்கிக் கொண்டிருக்கிறீங்க. என் வாழ்க்கை எதற்கு ஸ்லோவா இருக்குது, என் முயற்சிக்கு பலன் எதற்கு வரலன்னு கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. அந்த கேள்விகளின் ஒவ்வொன்றுக்கும் பதில் இப்போ நேரடியாக உங்களுக்கு வந்து சேர்கிறது. இது உங்கள் கனவுகள், உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் கவனித்த பிரபஞ்சத்தின் சின்னம். நீங்க கடந்த காலத்தில் அனுபவித்த கஷ்டங்கள், உங்களை விட்டு சென்றவர்கள், உங்கள் முயற்சிகள் வெற்றியடையாத போது தோன்றிய வலிகள், ஆல் ஆஃப் தம், அவர்கள் உங்களை தடுக்கவில்லை. அவர்களது செயல்கள் உங்களை ரெடி பண்ணி உங்களுக்கான உயர்ந்த நிலைக்கு தயாரித்தது. நீங்கள் நினைத்ததை விட உங்கள் வாழ்க்கை இப்போ ஒரு புதிய பாதைக்கு செல்ல தயாராக இருக்கிறது. இதுவரை உங்களுக்கு தோன்றிய பாதைகள் தோல்வி அடைந்தாலும் அது ஒரு தோல்வி அல்ல, அது ஒரு தயாரிப்பு, ஒரு பியூரிஃபிகேஷன். நண்பர்களே, இந்த நொடியில் நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீர்கள், உங்களுக்குள் சின்ன மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. முன்னாடி உங்களுக்கு பயம் வந்த விஷயங்கள் இப்போ எளிதாக தோன்றும். மனசு அமைதியை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சின்ன சந்தோஷங்கள் உங்கள் இதயத்தை தொடும். அது ஒரு சிக்னல், உங்களுக்கான மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்பதற்கான. நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த கஷ்டங்கள், உங்களை விட்டு சென்றவர்கள், உங்கள் முயற்சிகள் வெற்றியடையாத போது தோன்றிய வலிகள், ஆல் ஆஃப் தெம், அவர்கள் உங்களை தடுக்கவில்லை. அவர்களது செயல்கள் உங்களை ரெடி பண்ணி உங்களுக்கான உயர்ந்த நிலைக்கு தயாரித்தது. நீங்கள் நினைத்ததை விட அதிகமானது வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்காத ஆதரவு, உதவிகள், வாய்ப்புகள் உங்கள் பக்கம் திரும்பி வருகின்றன. சிலர் கடந்த காலத்தில் உங்களை நம்பவில்லை, ஆனால் இப்போ நீங்கள் உங்கள் உண்மையான மதிப்பை பெறப்போகிறீர்கள். உங்கள் மனசு தெளிவாகும், உங்கள் ஆன்மா அமைதியாகும், உங்கள் பாதை ஸ்பஷ்டமாக தெரியும். நண்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயம், இந்த சின்ன மாற்றங்கள் திடீரென வரும். முன்னாடி நீங்கள் எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உங்களுக்கு பிடிவாதமாக தோன்றும். ஆனால் இவை உங்களுக்கான வாய்ப்புகள். உங்களுக்கு தேவையான அனைத்தும் இந்த நொடியில் ஆரம்பமாகிறது. உங்கள் இதயம் திறந்து உங்கள் மனசின் வாயில்களை திறக்க வேண்டும். உங்களுக்கான ஆசீர்வாதங்களை அன்புடன் ஏற்க வேண்டும். இந்த நேரம் சாதாரண நேரம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கிய டேர்னிங் பாயிண்ட். நீங்கள் இதுவரை எதிர்நோக்கியதை விட அதிகமாக, அதிக நேர்மையாக, அதிக சக்தியுடன் நீங்கள் முன்னேறப் போகிறீர்கள். உங்கள் மனசில் இருந்த பயம், குழப்பம், தடைகள் அனைத்தும் கரைந்து போகும். உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்தில் பரவ ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்தும், நீங்கள் தேடிய பதில்கள் இப்போ உங்கள் கைக்குள் வந்துவிட்டன. இதை நீங்கள் கவனித்தால் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் பெறும். உங்களுக்கான புது பாதை திறக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கான வாய்ப்புகள், ஆதரவு மற்றும் ஆசீர்வாதங்கள் உங்கள் பக்கம் திரும்பி வருகின்றன. உங்கள் மனசு அமைதியாகும், உங்கள் ஆன்மா உயர்வடையும். நண்பர்களே, நீங்கள் இப்போ ஒரு புதிய ஆரம்பத்தை காணப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை இந்த நொடியில் முன்னேறும்.
இந்த நொடியில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்களின் இதயம் திறக்க வேண்டும், உங்கள் நம்பிக்கை மெருகு பெற வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறக்கிறது. நீங்கள் அதை ஏற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், வளம், அமைதி அனைத்தும் வரப்போகின்றன.
இப்போ அந்த கதவு மெதுவாக ஆனால் உறுதியாக உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைந்து வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, உங்கள் இதயத்தை திறந்து மனசை அமைதியாக வைத்துக் கொள்வது. உங்கள் கடந்த காலத்தில் வந்த தடைகள், தோல்விகள் மற்றும் குழப்பங்கள் இப்போ உங்கள் பாதையை தடுக்கவில்லை. அது அனைத்தும் உங்களுக்கான பாடங்கள், உங்களை ரெடியா செய்யும் பயிற்சிகள், உங்களுக்கான உயர்ந்த நிலைக்கு உங்களை எடுத்துச் செல்லும் குக்குகள் மட்டுமே. நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட கஷ்டங்கள் உங்கள் சக்தியை குறைத்ததா? இல்லை. அது உங்கள் சக்தியை சுமையோடு போட்டு வலிமை செய்யும் பயிற்சியாக இருந்தது. உங்கள் மனசில் இருந்த பயம், சந்தேகம், தோல்வி ஆகியவை இப்போ கரைந்து போகும். அதற்கு பின்னால் உங்களுக்கான புதிய வாய்ப்புகள், உதவிகள் மற்றும் அனுபவங்கள் உங்கள் காத்திருப்புக்கு வந்து சேர்ந்துள்ளன. நீங்கள் நினைத்ததை விட அதிகம் வரப்போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மூன்று முக்கிய மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. முதல் மாற்றம், நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த வலிகள், துன்பங்கள் மெதுவாக உங்கள் மனசிலிருந்து மறைந்துவிடும். அந்த நினைவுகள் உங்களை குளிர்ந்த கண்ணோட்டத்துடன் உங்கள் புதிய பாதையை நோக்கச் செல்ல உதவும். இரண்டாவது மாற்றம், நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வரும். அது பணம், வேலைவாய்ப்பு, புதிய அனுபவம் அல்லது எதிர்பாராத உதவி எதுவாக இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும். மூன்றாவது மாற்றம், உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு கதவு திறக்கும். அது புதிய வாய்ப்பு, புதிய ஆதரவு, புதிய உறவு அல்லது உங்கள் கனவுகளுக்கான திசை ஆனாலும் இது உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு மிகப்பெரிய படி. நீங்கள் கவனித்தீர்களா? இந்த மாற்றங்கள் அனைத்தும் திடீரென அல்ல. சில சிறிய சின்னங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்பே தோன்ற ஆரம்பித்து விட்டது. சில சிறிய சந்தோஷங்கள், சில சிறிய வாய்ப்புகள், சில மனிதர்களின் அன்பும் கவனமும். All these are alignment signals. இவை அனைத்தும் உங்கள் ஆன்மாவுடன் பிரபஞ்சம் இணைக்கப்பட்டு உங்களுக்கு அந்த முக்கிய மாற்றம் வரும் வரை தயாரிக்கின்றன. நீங்கள் அந்த சின்னங்களை கவனித்தால் உங்கள் மனசு அமைதியடையும், உங்கள் எதிர்பார்ப்புகள் தெளிவாகும். நண்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் உணர வேண்டியது முக்கியம். உங்கள் வாழ்க்கை கடந்த கால தோல்விகளால், தடைகளால் அல்லது தாமதங்களால் பாதிக்கப்படவில்லை. அது அனைத்தும் உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான தயாரிப்பு. நீங்க நினைத்ததை விட அதிகம் சிறந்த வாய்ப்புகள் உங்கள் காத்திருப்புக்கு வந்து சேர்ந்துள்ளன. உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை, அமைதி, மனசுக்கு சாந்தி மற்றும் ஆன்மாவுக்கு உயர்வு ஏற்படும். உங்கள் கடந்த காலம், உங்கள் முயற்சி, உங்கள் கஷ்டம், ஆல் கம்பைன்ட் இப்போ உங்கள் வெற்றிக்கு சாத்தியமான நிலை உருவாக்கியுள்ளது. இந்த புதிய பயணத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் இதயத்தை திறந்து உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் அன்புடன் ஏற்க வேண்டும். உங்கள் மனசில் இருந்த பயம், சந்தேகம், குழப்பம் அனைத்தும் இப்போ கரைய ஆரம்பிக்கிறது. உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த பழைய நினைவுகள் வெளிப்புற சக்திகளின் வழியால் மறைந்துவிடும். நீங்கள் கடந்த காலத்தில் தவறாக நினைத்தது, உங்கள் அனுபவங்களை பற்றிய தோல்வி, ஆல் ஆஃப் it இப்போ உங்கள் வாழ்க்கையில் புதிய அர்த்தத்தை பெறுகிறது.
நண்பர்களே, இந்த நேரம் சாதாரண நேரம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கிய திருப்பம் மட்டுமல்ல, இது உங்கள் முன்னேற்றத்திற்கு வளம், அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வுக்கு ஒரு ஆரம்ப நிலை. நீங்கள் இதை கவனித்தால் உங்கள் மனசு அமைதி அடையும். உங்கள் ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழையும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிஜமாக நிறைவேறும். உங்கள் தடைகள் கரையும். உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு செல்லும். இப்போ நீங்கள் உணர்கிறீர்கள், நீங்க இப்போ எதிர்பார்த்த அதே நேரத்தில் ஒரு புதிய பாதையை தொடங்கும் தருணத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கான வாய்ப்புகள், உதவிகள், ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்கள் காத்திருப்புக்கு வந்து சேர்ந்துள்ளன. நீங்கள் அதை ஏற்கும் போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், வளம், அமைதி, ஆன்ம உயர்வு அனைத்தும் வரும். நண்பர்களே, இந்த நொடியில் நீங்கள் இப்போ கேட்கப் போகும் வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல. இது பிரபஞ்சத்தின் நேரடி செய்தி. நீங்கள் தேடிய பதில் இப்போ உங்கள் முன்னால நிற்கிறது. உங்கள் புதிய பயணம் இப்போ ஆரம்பமாகிறது. உங்கள் இதயத்தை திறந்து அன்புடன் அதை ஏற்கவும். உங்கள் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. பிரபஞ்சம் உங்களோட நிற்கிறது, உங்கள் பக்கம், உங்கள் பாதையில், உங்கள் முன்னேற்றத்திற்காக.
நன்றி.